எட்டு பக்கமுள்ள பலகோணத்தின் உட்கோணங்கள் ஒன்று is to மூணு is to நாலு is to ஆறு is to ஏழு is to பதினொன்று is to பதிமூணு is to பதினைந்து என்ற விகிதத்தில் உள்ளன. இந்த பலகோணத்தில் உள்ள மிகப்பெரிய உட்கோணத்தின் அளவை காண்க. அப்ப மிகப்பெரிய உட்கோணம் அப்படின்னா இந்த விகிதத்திற்கு எது பெரிய நம்பர்? பதினஞ்சு தான். இந்த நம்பர் பதினஞ்சு தான் எனக்கு இருக்க போகுது. ஓகேங்களா? அப்ப இந்த பதினஞ்சுங்கிறது எவ்வளவு டிகிரி அப்படிங்கிறத நான் கண்டுபிடிக்க போறேன். எப்படி கண்டுபிடிக்க போறேன்னா, இங்க எத்தனை பக்கம் கொடுத்துருக்காங்க? எட்டு பக்கம் கொடுத்துருக்காங்களா? இப்போ ஒண்ணுமே இல்லை, எத்தனை பக்கம் கொடுத்தாலும் அதை வச்சு மொத்த கோணங்களை கண்டுபிடிப்போம். ஓகேங்களா? இப்ப எட்டு பக்கம் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இதோடைய கோணம் கண்டுபிடிக்க போறேன். எட்டு பக்கம் இருந்தா அதோடைய மொத்த கோணங்களின் கூடுதல் எவ்வளவு வரும்னு கண்டுபிடிக்க போறேன். எப்படி கண்டுபிடிக்க போறேன்னா, formula n minus two into நூத்தி எண்பது டிகிரி. அப்ப இங்க எத்தனை பக்கம் இருக்கு? எட்டு பக்கமா? அப்ப என்னோட மதிப்பு எட்டு, எட்டுல ரெண்டு போச்சுன்னா ஆறு இன்ட்டு நூத்தி எண்பது. இப்ப பெருக்கும், ஆறு இன்ட்டு நூத்தி எண்பது எவ்வளவு வரும்? ஜீரோக்கு ஜீரோ, எட்டாறா நாற்பத்தி எட்டு, மீதி நாலு. அப்ப எவ்வளோ வரும்? ஆறு நாலு கூட்டினா பத்து. அப்போ ஆயிரத்தி எண்பது டிகிரி. எவ்வளோ வருது? ஆயிரத்தி எண்பது டிகிரி. அப்ப இந்த விகிதங்கள் இருக்குல்ல எல்லாத்தையுமே கூட்டினா எவ்வளோ வரும்? ஆயிரத்தி எண்பது டிகிரி தான் வரணும். ஓகேங்களா? இப்போ ஃபுல்லாக இதை கூட்டுங்க, எவ்வளோ வரும்? நாலு எட்டு பதினாலு இருபத்தி ஒன்று முப்பத்தி ரெண்டு நாற்பத்தி ஐந்து அறுபது. அப்ப அறுபது எக்ஸ் தான் ஆயிரத்தி எண்பது. அறுபது எக்ஸ் தான் ஆயிரத்தி எண்பது. அப்போ ஒரு இது எவ்வளோ போகிறோம்? ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ, ஓராறு ஆறு இங்கே அடிச்சோம்னா ஓராறு ஆறு, மீதி நாலு நாற்பத்தெட்டுல எட்டு. அப்போ எக்ஸோட மதிப்பு எவ்வளோ? பதினெட்டு டிகிரி. எக்ஸோட மதிப்பு எவ்வளோ? பதினெட்டு டிகிரி. அப்போ மிகப்பெரியது எவ்வளோ? பதினைந்து எக்ஸ் தானே. அப்போ பதினைந்து இன்ட்டு பதினெட்டு, பதினைந்து இன்ட்டு பதினெட்டு. அப்போ எனக்கு எவ்வளோ வரும் பாருங்க, எவ்வளோ வரும்? இரநூத்தி எழுபது டிகிரி. என்ன இருபது பாஞ்சா முந்நூறு, அப்போ பதினெட்டு பாஞ்சா வரும் இரநூத்தி எழுபது டிகிரி. ஆன்சர் அது ஆப்ஷன் ஏ.